சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லை. சத்தியமாக இப்படி நடக்கும்னு சொல்லி யாருமே கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல. என்ன ஒரு மேட்சுங்க, கிட்டத்தட்ட ஒரு செமிஃபைனல் மேட்ச் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு மேட்சோட இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு டீமுமே வந்து செமிஃபைனல் போக போகிறாங்க, இதில் என்னடா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதுவே ஒரு செமிஃபைனல் மேட்சாக நம்ம நினச்சி பார்த்தோம்னா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அப்படின்றது தான் இந்த ஒரு மேட்ச் நமக்கு காட்டுச்சு. ஸோ இந்தியா காட்டின பயமாக இருக்கட்டும், நியூசிலாண்டோட ஒரு மிரட்டலாக இருக்கட்டும், ஸோ டோட்டலாக வந்து இந்த ஒரு மேட்ச் ஒரு மெஸ்மரைசிங் மூமெண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒட்டுமொத்த இந்தியாவோட தலையெழுத்தே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காப்பாற்றினது தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி. அவரை வந்து பெஞ்சில் உட்கார வச்சுருந்தாங்க. ஸோ ராணாக்கு பதிலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவரை ஓகே ராணாக்கு ரெஸ்ட் கொடுக்கறதுக்கு வருண் சக்கரவர்த்தியை உள்ளே கொண்டு வந்தாங்க. பட் இங்கே கேம் சேஞ்சரே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வருண் சக்கரவர்த்தி தான். What a match! இந்த ஒரு மேட்ச் நிச்சயமாக மறக்கவே மாட்டாங்க. ஸோ இப்போ யாரை சூஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்விக்குறியே வந்திருக்கும் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு இந்த ஒரு மேட்ச் தாறுமாறாக போச்சு. ஸோ இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவில் இந்தியா வர்சஸ் நியூசிலாண்டோட ஹைலைட்ஸ் மற்றும் ப்ரிவியூவை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மொதல் விஷயமா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டாஸை வின் பண்ணது நியூசிலாந்து. அவங்க பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தாங்க. அதனை தொடர்ந்து இந்தியன் சைடில் ரோஹித் சர்மா மற்றும் சுப்மன் கில் ரெண்டு பேரும் ஓப்பனிங் ஸ்டார்ட் நல்லா இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும்னு சொல்லி நினச்சோம். ரோஹித் சர்மாவுக்கு ஒரு பவுண்டரி ஒரு சிக்ஸர் கிடச்சிது. பட் அதை தாண்டி பேக் டு பேக் விக்கெட் இழக்க ஆரம்பித்தாங்க. சுப்மன் கில் ரெண்டு ரன்னுக்கு ஒரு ஃபார்ம் பேட்டர், அவர் வந்து விக்கெட் இழந்து போவார். அதனை தொடர்ந்து ரோஹித் சர்மா அவருமே பதினஞ்சு ரன்னுக்கு விக்கெட் இழந்திருப்பார். அதனை தாண்டி விராட் கோலி ஒரு செஞ்சுரி, ஒரு பிக் மேட்ச் வின்னர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவருமே ரெண்டு பவுண்டரி அடிச்சிருப்பார். பட் ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு கேட்ச் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிளென் ஃபிலிப்ஸ் வந்து பிடிப்பார். ஸோ அது ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு கேட்ச்சு. பட் அந்த ஒரு கேட்சில் விராட் கோலி விக்கெட்டும் போயிருக்கும். So back to back back to back பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூணு டாப் த்ரீ பேட்ஸ்மேன் விக்கெட் இழந்து போனது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட். கிட்டத்தட்ட முப்பது ரன்களுக்கே மூணு விக்கெட் போயிருச்சு அப்படின்றது ஒரு ஒன் டே மேட்ச்சில் ஒரு ஸ்கேரியான ஒரு விஷயம்தான். ஸோ அதை தாண்டி ஸ்ரேயாஸ் ஐயர் இன்னைக்கு ஒரு மிடில் மேனாக அவர் வந்து ஸ்டுட் அப் பண்ணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. பர்ஃபெக்டாக பண்ணார். ஈவன் அக்சர் பட்டேல், ஸ்ரேயாஸ் ஐயர் அவங்களோட பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்லோவாக இந்தியாவோட ஸ்கோரை பில்ட் பண்ணுச்சு. விக்கெட் இழக்கக்கூடாதுன்னு ப்ளே பண்ணாங்க. ஸ்கோர்ஸ் வந்து அதிகப்படியாக வரல. பட் இருந்தாலுமே விக்கெட்டை இழக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் ஒரு ஸ்லோவாக தான் ப்ளே பண்ணியிருந்தாங்க. But end of the day Shreyas Iyer நல்ல ஒரு இன்னிங்ஸ் ப்ளே பண்ணியிருந்தார். எழுபத்தொம்போது ரன்கள். அக்சர் பட்டேலுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சிருப்பாங்க. நல்ல ஒரு ஸ்கோர் சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. பட் இருந்தாலுமே ஸ்கோர்ஸ் வந்து பத்தாது, ஒரு இரநூத்தி இருபது ரன்கள் அவ்வளோதான் அடிக்க முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. இந்த ஒரு ஸ்கோரை வச்சு இந்தியாவால் வின் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றதான் சுச்சுவேஷன் இருந்துச்சு.
இந்த ஒரு இடத்துல தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேஎல் ராகுல் ஒரு டீசெண்டான ஒரு ப்ளே கொடுத்துருந்தாரு. ஃபினிஷிங்கில் Hardik பாண்டியா, what a kung fu Pandya extra நிறையா ப்ளே பண்ணியிருந்தார். அவர் ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிக்ஸஸ் பவுண்டரிஸ்னு அடித்தது இந்தியாவோட டோட்டலை கிட்டத்தட்ட ஒரு டூ ஃபிஃப்டிக்கே கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லும். ஸோ ஆப்போசிட்டுக்கு டார்கெட்டாக. ஸோ நிச்சயமாக ஹார்திக் பாண்டியா அந்த ஃபினிஷிங் ஓவர்ஸில் ப்ளே பண்ணது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு சில ரன் ஓடி இருக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க லாஸ்ட் ஒரு இடத்துல. பட் இருந்தாலுமே அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவரோட பெஸ்ட்டை கொடுத்து ஒரு நாற்பத்தஞ்சு ரன்கள் அடித்து கொடுத்தது இந்தியா ஒரு two forty nine score set பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுவே ஒரு ஈஸியான டோட்டல் தான், நியூசிலாந்து சேஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே நினச்சாங்க. ஏன்னா நியூசிலாந்து ஒரு டாப் பேட்ஸ்மேனை வச்சுருக்காங்க. ஸோ எல்லாருமே செம ஃபார்ம்லேயும் இருக்காங்க. ஸோ நியூசிலாந்து இருக்கிற சுச்சுவேஷனில் கண்டிப்பாக இன்றைக்கி விக்ட்ரி தான் அப்படின்னு சொல்லி எல்லோரும் நினச்சிட்டு இருக்கும்போது ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹார்திக் பாண்டியா பேட்டிங்கில் ஒரு மாஸ் காட்டினார். அதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரச்சின் ரவீந்திராவோட விக்கெட்டையுமே எடுத்து கொடுப்பாரு Hardik Pandya. What a game changing moment அப்படி தான் சொல்லணும். இது இன்னைக்கு எனக்கான டேடா அப்படின்னு சொல்லி ஹார்திக் பாண்டியா ஒரு செம ஒரு குஷியாக தான் இருந்தார் மனுஷன். பட் அதுக்கப்புறம் வருண் சக்கரவர்த்தி ஸோ ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட். அவரோட ஒரு ஃபர்ஸ்ட் அஞ்சு ஓவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யாராலையுமே ஒன்றுமே பண்ண முடியலை. வில் யங்கோட விக்கெட் வந்து எடுத்திருப்பார், ஸ்டெம்பை தெறிக்க விட்டு இருபது ரெண்டு ரன்கள் மட்டுமே அடிச்சிருப்பார். ஸோ டோட்டலாக ஒரு அஞ்சு ஓவர் பெஸ்ட்டாக வந்து கண்டெயின் பண்ணி ஒரு விக்கெட்டுமே எடுத்து கொடுத்து டோட்டலாக ஒரு டாமினன்ஸ் பண்ணியிருப்பார் வருண் சக்கரவர்த்தி. என்னதான் ஸ்டார்டிங்கில் ரெண்டு விக்கெட் போயிருந்தாலும் அந்த பக்கம் கேன் வில்லியம்சன் ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு நாக் ஒன்று ஆடிட்டு இருந்தார். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விக்கெட்ஸ் என்ன தான் பேக் டு பேக் போயிருந்தாலும் அவர் ஸ்டடியாக நின்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி இந்த ஒரு மேட்சை நான் வின் பண்ணி கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லி எக்ஸலண்ட்டாக கடைசி வரைக்கும் நின்று ப்ளே பண்ணார். எண்பத்தி ஒரு ரன்களுமே அடிச்சிருந்தார். பட் கூட வந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருமே வந்து ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுக்கல. நானே தான் அடிக்கணுமா அப்படின்ற ஒரு ப்ரெஷர் வந்து அவருக்குள்ளே பில்ட் ஆயிருக்கும். ஏன்னா டேரி மிச்சல் பதினேழு ரன்களுக்கு அவுட்டு, டாம் லேத்தமை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜடேஜா எக்ஸலண்ட்டாக ஒரு விக்கெட் எடுப்பார் எல்பிடபிள்யூவில். அதை தாண்டி கிளென் பிலிப்ஸ், வருண் சக்கரவர்த்தி டோட்டலாக டெஸ்ட்ராய் பண்ணியிருப்பார் அப்படின்னு தான் சொல்லும். ஸோ பால் எங்கே வருது எங்கே போகுதுன்னு தெரியாத அளவுக்கு டோட்டலாக ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னர் அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் வருண் சக்கரவர்த்தி நிரூபிச்சிட்ருக்காரு. Back to back back to back. So New Zealand வந்து வின் பண்ண போது அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அந்த கனவுகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தகர்த்தி எரிஞ்சது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வருண் சக்கரவர்த்தி தான். ஸோ டாப் பேட்ஸ்மேன் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் back to back back to back wicket எடுத்து டோட்டலாக நியூசிலாண்டுக்கான சான்ஸே கொடுக்காம இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்தியாவோட ஒரு மிகப்பெரிய விக்ட்ரிக்கு வருண் சக்கரவர்த்தி ஒரு முழு காரணமாக இருந்திருக்காரு. ஸோ பெஞ்சில் உட்கார வைக்கப்பட்ட ஒருத்தர் அவர் தான் இன்னைக்கு இந்தியாவோட இந்த ஒரு விக்ட்ரிக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்காரு. ஸோ நிச்சயமாக மறக்கவே முடியாத ஒரு மூமெண்ட். ஸோ இந்த ஒரு மூமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செமிஃபைனல்ஸ் ஃபைனல்ஸில் நடக்குமா? வருண் சக்கரவர்த்தியை உட்கார வைக்க போகிறாங்களா, இல்லை வருண் சக்கரவர்த்தி ப்ளே பண்ண போகிறாரா? ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தி இன்றைக்கி அவரோட கேப்பபிலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்காரு. பட் இதுவே இவரோட கேப்பபிலிட்டிஸ் ஆஸ்திரேலியா கூட ஒர்க் ஆகுமா, இல்லை அதுக்கு வேறு ஆப்ஷன் போக போகிறாங்களா? ஸோ வருண் சக்கரவர்த்தி அடுத்தடுத்த மேட்ச் செமிஃபைனல்ஸில் ப்ளே பண்ணால் ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்குமா, இல்லை ஒருவேளை ஆஸ்திரேலியாவோட நம்ம வின் பண்ணி ஃபைனல் போகும்போது நியூசிலாந்து ஒருவேளை வந்தால் அங்கே வருண் சக்கரவர்த்தி யூஸ் பண்ணலாமா? உங்களோட தாட்ஸ் என்ன? முக்கியமாக வருண் சக்கரவர்த்திக்கு ஒரு பாராட்டுகளை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். முக்கியமான விஷயமா செமிஃபைனல்ஸில் ஹர்ஷித் ராணா வரணுமா, இல்லை வருண் சக்கரவர்த்தி உள்ளே வரணுமா? உங்களோட தாட்ஸ் என்ன? மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.